நீங்க தானேக்கா அப்புறம் இருக்கீங்க, நீங்க தானேக்கா புரிய வைக்கணும்.
நான் என்ன புரிய வைக்கணும் கௌசி? நான் நிறைய புரிய வச்சுட்டேன் கௌசி.
இப்ப Divya விட்டுட்டு நீங்க எல்லா பொண்ணுங்களோடயும் பேசிட்டு இருப்பீங்களா? அப்ப நான் இருக்கேன்ல, என் கூட தானே டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஸ்வீட் அக்காவை பத்தி பேசுறீங்க, அந்த பொண்ணை பத்தி பேசுறீங்க, இந்த பொண்ணை பத்தி பேசுறீங்க, யார் யார்கிட்டயோ பேசுறீங்க. எங்கிட்ட உட்காந்து ஒரு 2 நிமிஷம் பேசுனீங்களா?
உன் தங்கச்சி எல்லாருமே நீயும் தங்கச்சி தான்.
தங்கச்சி அப்ப நான் யாரு? நான் மட்டும்தான் இருக்கணும். அப்போ தங்கச்சின்ற இடத்துல எல்லாரையுமே வைக்க கூடாது. இதெல்லாம் வாய் திறந்து கேட்கவே மாட்டீங்களா?
நான் என்ன கேட்கறது கௌசி சொல்லு. அதுக்கப்புறம் நான் புரிய வைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அவன் தான் புரிஞ்சுக்கணும், புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும்.
சரி விடு, நான் இனிமே அப்படி மாத்திக்கிறேன்.
ஆஹா, நான் என்னை இப்ப கூட்டிட்டு போய் ரயில்வே ஸ்டேஷன்ல விடுவீங்களா மாட்டீங்களா?
இனிமே அப்படி மாத்திக்கிறேன். இனிமே அப்படி மாத்திக்கிறேன். சரி உட்காரு, கொஞ்ச நேரம்
அவன் மேலதானே
ரயில்வே ஸ்டேஷன்
கொஞ்ச நேரம்.
கோவம், என் மேல என்ன கோவம்? நான் இருக்கிறேன் என் கூட இரு.
நீங்களும் தானே சப்போர்ட் பண்றீங்க, நீங்களும் தானே சப்போர்ட் பண்றீங்க.
நான் ஏன் அவனுக்கு சப்போர்ட் பண்றேன்? நான் என்னைக்கு சப்போர்ட் பண்ணிருக்கேன் சொல்லு? அவன் பேசும்போது கூட நான் என்ன சொன்னேன்? டேய் அவ இருக்கிறா அப்புறமா பேசுறான்னு திட்டி தானே கூட்டிட்டு வந்தேன். உன் முன்னாடி தானே திட்டினேன். நான் இங்க வந்தப்போ போன் பேசுறப்ப கூட திட்டினா இல்லையா கிறிஸ்டி?
எப்போ
ஏன்னா அவ இருக்கிறா ஏன்டா வாடா.
நானும் சரி பிராங்க் வீடியோ எடுக்கலாம், Divya prank பண்ணலாம்னு சொன்னீங்க. நம்ம வீடியோலாம் எடுத்துட்டு வந்தோம். ஆனா என்னால அப்படி இருக்க முடியல. நான் அண்ணான் உங்களை அண்ணான்னு சொல்லிட்டு போய் எல்லா அண்ணன் கிட்டயும் பேசினா நீங்க ஒத்துப்பீங்களா? அப்புறம் எப்படி நீங்க மட்டும் இப்படி இருக்கீங்க?
நான் நிறைய வாட்டி உன்கிட்ட சொல்லியிருக்கேன் மாமா, ஒருத்தங்க நம்மளை மதிச்சு வந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடு. இம்பார்ட்டன்ட் கொடுக்காதவங்க கிட்டயே நீ வந்து எல்லாத்தையும் கொட்டுறேன்னா எனக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறவங்க.
இல்ல அவங்களுக்கு ப்ராப்ளமா தங்க, அதனால தான் பேசுறேன்.
ப்ராப்ளம் இருக்கட்டும், எல்லார் லைஃப்லயுமே ப்ராப்ளம் இருக்கிறது தான். அதுக்குன்னு நான் ஊர்ல இருந்து வந்திருக்கேன்ல, அவ்வளோ தூரத்துல இருந்து டிராவல் பண்ணி வந்திருக்கேன். நான் இங்க சும்மாவா வந்திருக்கேன்?
சரி சரி இரு, ஒன்னா போலாம்.
வேண்டாண்ணா, என்னை இப்ப கூட்டிட்டு போய் நீங்க தயவு செஞ்சு ரயில்வே ஸ்டேஷன்ல விடுங்க.
இரு, உங்க ஊருக்கு ஒன்னா போலாம்.
ஆஹா, ஒன்னா நீங்க வர தேவையில்ல.
சரி விடு, இனிமே நான் பேசல.
நீங்க எதுக்கு வர்றீங்க?
சரி, எனக்கு நீ தான் பெஸ்ட் தங்கச்சி. நான் யார்ட்டையும் பேசல.
நீங்க எதுக்கு வர்றீங்கன்னு கேட்டேன்.
சரி நான் பேசல யாருக்கிட்டையும், விடு. இனிமே நான் அப்படி இருக்க மாட்டேன்.
ஆஹா, எப்ப நேத்து பேசுனதுக்கு என்ன பண்ணலாம்?
அதான் இனிமே அப்படி இருக்க மாட்டேன்னு சொல்றேனே.
Divya என்னை கூட்டிட்டு போய் இப்ப நீங்க வெளிலனா உங்களுக்கும் எனக்கும் தாக்கா சண்டையாகும். நானும் என்ன பேசுவேன்னு தெரியாது அப்புறம் எனக்கு.
நான்
கிறிஸ்டி காலில் மிதிக்காத வேலையை எடுத்து. ஏய்
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இந்த சிம்பத்தி எல்லாம் கொண்டுட்டு போய் வேற எங்கேயாச்சும் காட்ட சொல்லுங்க.
என்ன அடுத்த உன் தம்பி நீ ஆவுறியா? கோவத்தை எங்க மேல காமிக்க முடியாம செவுத்துல குத்துறது.
ஏய், நான் தெரியாம பண்ணிட்டேன்னா விட்டுருங்க. எதுக்கு?
விட முடியாது. அப்படி எப்படி விட முடியும்?
அவ இவ்வளவு நேரம் மனசுல வச்சிருக்கா பாரு. அத இப்ப மனசுல வச்சுக்க முடியாம அவ கேட்டுறா. கேட்டுட்டா சரி விடு. சரி கௌசி, இதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
என்னை கூட்டிட்டு போய் நீங்க ரயில்வே ஸ்டேஷன்ல விடுங்க.
நீ எதுக்கு
இல்லைன்னா நான் இங்க இருந்து நடந்தே போறதுக்கு ரெடியா தான் இருக்கேன். உச்சி வெயில நான் சத்தியமா கிளம்பிடுவேன்.
அம்மாக்கெல்லாம் தெரிஞ்சதுன்னா ஒரு மாதிரி நினைப்பாங்க
அம்மாக்கு தெரியட்டும்ன்றேன்.
அம்மாவுக்கு தெரியட்டுன்ற, அம்மாவுக்கு மதனனை பத்தி தெரிய வேண்டாமா?
கௌசி.
நான் என்ன எப்படி எல்லாருமே தானே நான் மதிக்க முடியும்.
புள்ள புள்ளன்னு சொல்றாங்கல்ல, தெரிஞ்சுக்க வேண்டாம்.
எல்லாருமே தானே தங்கச்சியா நான் நினைக்க முடியும். எப்படி ஒருத்தர் அப்புறம் ஒருத்தர்?
நானும் நேத்துல இருந்து அம்மா கிட்ட எதுவுமே சொல்ல, நான் வந்ததுல இருந்து நீங்க போன் தான் பேசிட்டு இருக்கீங்க.
அதான் அந்த தங்கச்சிக்கு பிரச்சனைன்னு தானே பேசிட்டு இருக்கேன்.
அந்த தங்கச்சின்னா அப்ப இந்த தங்கச்சி எதுக்கு?
அவளும் பிரச்சனையில தான் இருக்கா. அதனால ரிலாக்ஸ் பண்றதா நம்ம கூட வந்திருக்கா. அது யோசிக்கணும்ல.
நான் எல்லாருமே எல்லா தங்கச்சியும் தானே பார்க்கணும்.
உங்களுக்கு தெரியும் நான் என்ன சுச்சுவேஷன்ல இங்க வந்திருக்கேன், எவ்வளவு கஷ்டத்துல இங்க வந்திருக்கேன். உங்களோட வந்தா ஜாலியா இருக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் கோயம்புத்தூர்ல இருந்து இங்க வந்தேன். நீங்க போன் பேசுறத பாக்குறக்கா நான் அங்கிருந்து இங்க வந்தேன்.
எல்லா தங்கச்சியும் தானே பார்க்க முடியும்.
எல்லா தங்கச்சின்னா அப்ப எல்லா தங்கச்சி எல்லா தங்கச்சின்னா அப்ப நான் எதுக்குக்கா? எல்லா தங்கச்சி இப்ப கூட சரி நான் இதுக்கப்புறம் பேச மாட்டேன் விடுன்னு வருதா வாயில இருந்து? எல்லா தங்கச்சி எல்லா தங்கச்சி எல்லா தங்கச்சின்னா அப்ப நான் எதுக்கு?
நீயும் தான் என் தங்கச்சி. மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது நீ எனக்கு பெஸ்ட்டு, அவ்வளோதான். எல்லாருமே தங்கச்சி தான். நீ எனக்கு பெஸ்ட்டுனா பெஸ்ட்டு தான்.
இது மனசார சொல்ற மாதிரி இல்ல.
ஏன் உண்மை Divya, நான் சொல்லியிருக்கேனா இல்லையா?
திவ்யாக்கா என்னை இப்ப நீங்க கூட்டிட்டு போய் இல்லைன்னா சத்தியமா எனக்கு செம்ம டென்ஷன் ஆயிரும்.
நீ எனக்கு புரியல கௌசி.
அப்புறம் உங்களுக்கும் எனக்கும் தான் சண்டையாகும்.
அவன் மேலதானே கோவமா இருக்க. நான் என்ன பண்ண உன்ன?
இப்ப கூட்டிட்டு போய் விடுங்க.
நான் வந்து எல்லாருமே ஒரு மாதிரி பார்க்கல, ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி தான் பாக்குறேன் கௌசி, சரியா? எனக்கு வந்து என்னோட மைண்ட் செட் என்னன்றது அவனுக்கு தெரியும், அவனோட மைண்ட் செட் என்னன்றது எனக்கு தெரியும்.
அப்ப நீங்க ரெண்டு பேருக்குள்ளேயே இருந்துக்கோங்க, எதுக்கு அடுத்தவங்கள கூப்பிடுறீங்க?
இனிமே நான் அப்படி இல்லை. நான் இனிமே அப்படி இல்லை, ஓகேவா? இனிமே அப்படி மாத்திக்கிறேன்.
என்னால இந்த வார்த்தை ஏத்துக்க முடியலண்ணா.
நீ வந்து இப்போ என்ன சொல்றது, நீ இப்படி கோவப்படுவ, இப்படி இருக்க, இப்ப நீ இவ்வளோ அந்த அளவுக்கு அன்பு வச்சிருப்ப எனக்கு தெரியாது.
அப்புறம் எத்தனை நாளா நம்ம பேசுறோம்? 1.5 வருஷமா பேசிட்டு இருக்கோம். 1.5 வருஷத்துலயே ஒருத்தவங்களோட கேரிங் தெரியாது. திவ்யாக்கா இப்ப என்ன பண்றீங்க அதை மட்டும் சொல்லுங்க.
எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல கௌசி. இது நீ எதுக்கு இவ்வளோ ரியாக்ட் பண்றேன்னு எனக்கே புரியல.
தெரியலன்னா அப்புறம் ஏன் வர சொல்றீங்க?
அவனோட மைண்ட் செட் உனக்கு தெரியும் அப்படின்றதுனால தான் நான் அமைதியா இருக்கேன்.
எனக்கு தெரியாது அவர் யாருன்னு எனக்கு தெரியாது. எனக்கு அவர் யாருன்னே தெரியாது. அவர் எல்லாரும் மத்த தங்கச்சியை தூக்கி இடுப்புல உட்கார வச்சுட்டு ஆடட்டும்.
அப்படி ஏய், நான் எல்லாருமே தானே பார்ப்பேன். ஒருத்தவங்க மட்டும் நான் இப்போ என்னைக்காவது இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்கேன்? நான் எல்லாருமே தானே ஒரே ஈவனாக தானே பார்ப்பேன்.
திவ்யாக்கா இப்ப என்ன கூட்டிட்டு போய் நீங்க விடுறீங்களா இல்ல அப்புறம் உங்களுக்கும் எனக்கும் தான் தேவையில்லாத பிரச்சனை வரும்.
வாயை திறந்தா சொல்லுடி
நான் வேணாம், எதுவும் சொல்றதுக்கு இல்ல.
பாப்பா, நான் அப்படி இல்லை.
வேண்டாண்ணா போதும்.
உங்க வீட்டு கதவா இருக்கேன்னு பாருங்க. நான் எதுவும் பண்ணல பாப்பா. எல்லாருமே தானே பார்க்க முடியும். எல்லாரையும் கம்பேர் பண்ணும்போது நீ எனக்கு பெஸ்ட் தான்.
சரி விடு.
எல்லாரையும் பாருங்க. அப்போ பெஸ்ட்னா அப்புறம் பெஸ்ட்னா பெஸ்ட்டுக்கு தானே இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க.
அப்படிதானே கொடுத்துருக்கேன்.
நான் என்ன கேட்குறேன், நீ
கொடுக்கலையே.
எத்தனை எல்லா தங்கச்சியும் வீட்டுக்குள்ள உட்கார வச்சிருக்கேன்.
பெஸ்ட்டுக்கு நீ இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும்னு இல்லைன்ற. நான் நீ
எல்லா தங்கச்சியும் வீட்டுக்குள்ள உட்கார
கொடுக்க
வந்திருக்க, நாங்க
வச்சிருக்கேன்.
வேண்டாமா?
உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து தானே இருக்கோம் நாங்க.
கொடுக்க வேண்டாமா? இப்ப பெஸ்ட்டுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க வேண்டாம்னு தானே நீங்க சொன்னீங்க.
நீ பெஸ்டா இருக்கிறனால தான் எங்களை தேடி வந்திருக்க கௌசி. உனக்கு ஒரு பிரச்சனைன்னு உனக்கு தான் அவனை பத்தி உனக்கு தெரியுமே, அவன் போன் தான் பேசுவான்.
அப்புறம் அவர் ஏன் போன் பேசிட்டே இருக்காரு? எனக்கு தெரியாது, எனக்கு இப்பதான் தெரியுது. எனக்கு அவர் யாருன்னே தெரியாது.
அவன் பொழுதன்னைக்கும் அப்படிதான் இருப்பான்.
என்னை கூட்டிட்டு போய் பஸ் ஸ்டாப்ல விடுங்க.
நீ பார்த்தது இல்ல, அதனால உனக்கு டென்ஷன் ஆகுது. நாங்க பார்த்துருக்கோம்.
ஆ
என்னையே அவன் கண்டுக்கிறது இல்ல, போன் தான் பேசுவான்.
உங்களை கண்டுக்கலன்னா நீங்க வேற.
அக்கா
ஏன்னா நீங்க வந்து எப்பவுமே கூட இருக்கீங்க. நாங்க அப்படி கிடையாது, எப்பவாச்சும் தான் வரோம்.
ஏ அப்படி இல்லை, அவளுக்கு இன்னொரு தங்கச்சி, அவளுக்கு கொஞ்சம் பிரச்சனை, அதனால அவளுக்கு சமாதானப்படுத்தினேன்.
இப்ப கூட இன்னொரு தங்கச்சின்னு தான் வருது. நான் என்ன பண்ணட்டும்?
நீ எல்லாரும் கம்பேர் பண்ணா நீ எனக்கு பெஸ்ட்டு தான் எனக்கு.
சமாதானப்படுத்துடா.
என்கிட்ட பேசாதண்ணா தயவு செஞ்சு.
ஏய் அப்படிலாம் இல்லை, எதுக்கு நீ இப்படி பண்ணிட்டு இருக்க?
திவ்யாக்கா இங்க வரீங்களா இல்லையா?
சொல்லுமா.
எனக்கு இவர்கிட்ட பேச விருப்பம் இல்லை.
அதுதான் எனக்கு ஒன்றும் புரியல கௌசி. எனக்கு வந்து நீ பேசுறது என்ன எனக்கு ஒன்றும் புரியல. என்ன கான்செப்டே எனக்கு புரியல. நல்லா தான் ஆடிட்டு இருந்தீங்க.
ஆடிக்கிட்டு இருந்தோமா?
உங்களை பிராங்க் பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்க போய் மேலே இன்ட்ரோலாம் எடுத்துட்டு வந்தோம்.
உங்களை பிராங்க் பண்றதுக்கு இது பண்ணோம் நாங்க.
சரி, அப்புறம் ஏன், அப்புறம் என்னாச்சு உனக்கு?
அப்புறம் ஏன்னா எனக்கு உறுத்திக்கிட்டே இருக்கு. அப்புறம் நான் எதுக்கு தங்கச்சியா இருக்கணும்ன்ற நானு.
அதை இப்பயா கேட்கணும் கௌசி. நம்ம வீடா இருந்தாலும் பரவாயில்ல கௌசி.
நம்ம வீடா இருந்தா யார் வீடா இருந்தா, நான் உங்க அக்கா வீடு தானே கூட்டிட்டு வந்தீங்க.
ஆமா,
அக்கா வீடு தானே சொல்லி கூட்டிட்டு வந்தீங்க. அப்ப யார் வீடா இருந்தா எனக்கு என்ன? நானும் சரி வந்ததுல இருந்து பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு இருக்கேன். ஆனா இதுவே தான் திரும்ப திரும்ப பண்ணிட்டு இருக்கீங்க.
சரி உட்காரு, இப்ப என்னன்னு பேசலாம்.
உட்காரு.
உட்கார உட்காரு
ஆஹா, நான் உட்காரல, நான் கிளம்பணும்.
சும்மா கிளம்புற கிளம்புன்னு சொல்லாத. உனக்கு பிடிக்காமல வந்து உட்காந்து இது பண்ணிட்டு இருக்காங்க உனக்கு.
கிளம்பணும்ண்ணா, கிளம்பணும்ண்ணா, கிளம்பணும்.
கௌசி, உட்கார, உட்காந்து பேசலாம்.
உன்னோட எல்லா கஷ்டத்தையும் நான் இருந்ததே இல்லையா?
உட்கார, உட்காந்து பேசு
திவ்யாக்கா எரிச்சல் கிளப்பிட்டு இருக்கீங்க நீங்க.
சரி, உன்னோட எல்லா கஷ்டம் இருந்ததே இல்லையா? இருந்திருக்குனா இல்லையா? அப்போ உன்னை பெஸ்ட்டுன்னு விட்டுட்டேன் நான் அப்படியே சொல்லு.
இருந்திருக்கீங்க நல்லா. அது அப்ப வேற இப்ப வேற. இப்ப நான் வந்திருக்கேன். நீங்க வந்து நான் ஃபோன் பேசிட்டே உட்காந்துருந்தா உங்களுக்கு நல்லா இருக்குமா? சொல்ல மாட்டீங்க, வந்ததுல இருந்து ஃபோன் பேசிட்டே தான் உட்காந்துருக்கா அப்படின்னு.
நீ
கௌசி, உட்கார, கொஞ்ச நேரம் உட்காரு.
ஆஹா, நான் உட்காரல.
டென்ஷன் ஆகாத, உட்காந்து கொஞ்ச நேரம் பேசு.
எனக்கு வீட்டுக்கு போகணும். எனக்கு வீட்டுக்கு போகணும்னா
வீட்டுக்கு வீட்டுக்குன்னா என்ன அப்படின்னா உன்னை சாவடிச்சிருவாங்களா?
வெயிலா இருக்கு, போகலாம், நம்ம ஒன்னா போகலாம்.
வெயிலா இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு எத்தனை நான் நடந்து போறேன். இல்லைன்னா
ஏய் ஏய் ஏய்,
ஒன்னா போலான்றல்ல கௌசி, ஒன்னா போலான்றல்ல,
கைய விடுனா, கைய விடுனா, நான் கைய விடு.
ஒன்னா போலாம் கௌசி. நானும் Divya எல்லாரும் ஒன்னா போலாம், உட்கார.
ஆஹா, நீ தொடாத. நீ போய் அந்த தங்கச்சிங்களோட என்ன என் மேல எதுக்கு கை வச்சிட்டு இருக்க?
ஒன்னா போலாம் இரு.
இல்ல இல்ல, எனக்கு கிளம்பணும் இப்போ.
ஏன் கௌசி இப்படி பண்ணிட்டு இருக்க? சின்ன புள்ள மாதிரி.
சின்ன பிள்ளை,
பண்றதெல்லாம் பண்ணிடு. இப்ப சின்ன புள்ளன்னு போய் கொஞ்சம்.
சின்ன பிள்ளை
அவர் பண்றது கரெக்டா?
அவன் பண்றது தப்பு.
நான் முதல்ல எனக்கே இம்பார்ட்டன்ட் தர மாட்டான்.
எல்லாத்தையுமே நீ இப்படிதான் பண்றது தெரியுதா உனக்கு?
உன்னை அப்படிதான் பண்ணிட்டு இருக்கேனா?
மனசாட்சி தொட்டு சொல்லுடா.
நீ எனக்கு அக்காடி, தம்பினா அப்படிதான் இருப்பாங்க.
5 வருஷம் கூடயே தான் இருக்கான், என்னையே கண்டுக்க மாட்டான்.
எனக்கு உங்க கதையெல்லாம் தேவையில்ல, என் கதை தான் தேவை.
ஏ அப்படி பார்த்தா நானும் தான் சண்டை போடணும்.
அப்படிலாம் இல்ல பாப்பா, எல்லாம் எனக்கு
சிரிக்காத, நான் எப்படின்னா உனக்கு சிரிப்பு வருது?
நீ ஏன் இப்படி டென்ஷன் ஆகுற?
அப்படி பார்த்தா நானும் தான் டென்ஷன் ஆகணும். 5 வருஷமா
நீங்க வேணா உள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளியில ஒண்ணு பேசுவீங்க, என்னால அந்த மாதிரி பேச முடியாது.
நான் உள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளியே பேசுறான். நான் நேருக்கு நேரா கேட்டுட்டு இருக்கேனே, கமெண்ட் பாக்ஸ்லேயே போட்டு திட்டி விட்டுருக்கேன் நான் அவனை.
அப்ப கூட வெக்கமான சூடு சொன்ன வராது அவனுக்கு.
சூடு சொரணையே இல்லை. இடையில கூட இதுக்கு ஒரு வீடியோக்கு சண்டை போட்டு தான் சண்டை போட்டேன்.
போலாம், என்னை கூட்டிட்டு போய் விடுங்க தயவு செஞ்சு. உங்க காலில் வேணாலும் விழுகுற, ரெண்டு பேர் காலில்.
ஒன்னா போலாம். இப்ப அப்படிதான் பிளான் பண்ணி தானே வந்தோம்.
அக்கா போகணும்க்கா எனக்கு.
பிளான் பண்ணி தானே வந்தோம்.
எல்லாரும் ஒன்றா ஊருக்கு போகலான்னு தான் நினச்சேன்.
என்னை இப்போ கூட்டிட்டு போய் விடுங்க திவ்யாக்கா, எனக்கு டென்ஷன் ஏத்தாதீங்க.
என்னையும் தானே கூட்டிட்டு போறேன்னு சொன்னீங்க.
நீ தான் வரமாட்டேன்டல, கிளம்பு.
போலாம் நடங்க திவ்யாக்கா, போலாம் நடங்க.
கௌசி உட்காரு கௌசி, சும்மா இரு கௌசி. அதெல்லாம் போட்டு யோசிச்சுட்டு இருக்காத கௌசி, டென்ஷன் பண்ணாத கௌசி, அமைதியா இரு.
நீங்க தாக்கா சும்மா எரிச்சலை கிளப்பிட்டு இருக்கீங்க அங்கேருந்து வர சொல்லிட்டு.
என்ஜாய்
எரிச்சல் வந்தா என்ன பண்ணுவீங்க?
கௌசி நீ வந்து அவன்கிட்ட பேசுகிற மாதிரி என்கிட்ட பேசாத, சரியா?
அவன்கிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேசாதேன்னா இல்லை, எனக்கு புரியல.
அவன் அவன் அவனை வந்து நீ எப்படி வேணா பேசு, என்ன வேணா பேசு. அவன்கிட்ட பேசுகிற மாதிரி என்கிட்ட இந்த திமிரா பேசுறது என்ன பண்ணுவீங்களா என்கிட்ட கேட்காத.
என்ன பண்ணுவீங்க அதான் கேட்குறேன் நான், என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறேன்.
நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
என்ன பண்ணுவீங்க?
உனக்கு
அடிச்சிருவீங்களா?
திவ்யா என்ன திவ்யா வாய் பேசிட்டு இருக்க?
தேவை இம்பார்ட்டன்ட் உங்க அண்ணனா அவன்கிட்ட பேசு.
திவ்யா
நான் ரெண்டு பேருமே முக்கியம் தாக்கா அங்கிருந்து இங்க வந்தேன்.
நானும் நீ முக்கியம் தான் உட்காந்துருக்கோம்.
நீங்க மட்டும் முக்கியம்.
நான் ஒன்றும் அவனை மாதிரி உட்காந்து ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு
என்கிட்ட வாய்ஸ்லாம்
திவ்யா என்ன திவ்யா
பார்த்து ஊர்
ரைஸ் பண்ணி
பேசிட்டு இருக்க? திவ்யா
எனக்கு இதெல்லாம் ஊர் உலகத்துலாம் தங்கச்சி நான் ஒன்றும் பார்த்து கிடையாது.
பேசாதீங்க சத்தியமா.
திவ்யா
ஏய் உன்னாலதான் இந்த பிரச்சனை,
நீங்க எல்லார்கிட்டயும் பேசுற
சும்மா தேவையில்லாம பண்ணிக்கிட்டு இருக்கிற. நான் நிறைய எத்தனை வாட்டி நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன்,
நீங்க ரெண்டு பேர் போய் அந்த பக்கம் போய் சண்டை போடுங்க.
தேவையில்லாம என் தங்கச்சி பத்தி பேசாத, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
எதுவுமே இம்பார்ட்டன்ட் கொடுக்காத, இம்பார்ட்டன்ட் கொடுக்காத. நீ இம்பார்ட்டன்ட் கொடுத்து கொடுத்து வச்சு எவ்வளோ தூரம் இழுத்துருவ.
தேவையில்லாம தங்கச்சி தங்கச்சின்னு நான் யாராவது போனா அவங்கள பத்தி நீ பேசக்கூடாது திவ்யா. அவங்கள்ட்ட
அப்போ என்கிட்ட பேசு,
நான்
அமைதியா இரு,
அப்போ
என்ன தெரியுமா
அவ்வளவுதான்.
என்கிட்ட நெக்கலா பேசக்கூடாது.
சொல்றேன், நீங்க ரெண்டு பேர் போய் அந்த பக்கம் சண்டை போடுங்க, என்னை கூட்டிட்டு போய் விடுங்கன்னு சொல்றேன். என்னை அமுச்சு விட்டு நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கோங்க, என்ன வேணா பண்ணிக்கோங்க.
கௌசி நீ ஏன் கௌசி சின்ன பிள்ளைத்தனமா பண்ணிட்டு இருக்க?
சின்ன பிள்ளைத்தனமா யார் நான் பண்றது? வந்ததுல இருந்து நான் நோட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன் கூட நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ண கிடையாது.
நான் யாருக்காவது இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்கேன் கிறிஸ்டி?
இல்ல.
எல்லாருமே லிமிட்ல தான் நான் வச்சிருக்கேன். எல்லாருமே எனக்கு லிமிட் தான்.
ஏ அவன் நியூட்ரல்.
லிமிட்ல வச்சிருக்கீங்களா?
ஆமா,
லிமிட்ல வச்சிருக்காங்களாமே, அப்புறம் எதுக்கு நீங்க மத்தவங்களோட பேசுறீங்க?
அப்படி சண்டை போட்டா நானும் தான் போடணும்.
திவ்யா என்ன திவ்யா?
இது என்னடி கொடுமையா இருக்கு? நான் எல்லாத்தையும் லிமிட்ல தானே இருக்கேன். அவன் லிமிட்ல இல்லாதனால தான் இப்ப சண்டையே வருது. அவனும் லிமிட்ல இருந்திருந்தா இந்த சண்டையே வராது.
இல்ல அதான் சொல்றேன் நான். அப்ப எல்லாரையும் உயிரே அது இதுன்னு போடுறதெல்லாம் சும்மாவா?
எல்லாம் லிமிட்டு.
லிமிட்னா தயவு செஞ்சு லிமிட்ன்ற வார்த்தை என்கிட்ட யூஸ் பண்ணாதீங்க, அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன்.
சும்மா இல்லாத கௌசி, நீ பேசணும்னு பேசாத கௌசி.
திவ்யா என்ன திவ்யா? திவ்யா அவதான் சின்ன குழந்தை பேசிட்டு இருக்கா, உனக்கு என்ன?
நல்லா பேச விட்டு வேடிக்கை பாருங்க.
சின்ன குழந்தையா? சின்ன குழந்தை இப்படி பேசுவாங்கல்ல?
அவன் என்ன இது பேசலையே, தப்பா பேசலையே. என்ன என்னோட தங்கச்சிட்ட நான் பாசமா இருக்கேன், அது அவளுக்கு பொசசிவ் பேசுறா.
அது ஏன்னு கேக்குறேன். அதுக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய ரியாக்ஷன் நான் கேக்குறேன்?
நீ எதுக்கு அதுக்கு போய் வாய் பேசிட்டு இருக்க அவள்கிட்ட?
அப்ப என்கிட்ட பேசக்கூடாது.
முடிஞ்சா எனக்கு சப்போர்ட் பண்ணி, இல்லைன்னா அவளுக்கு சப்போர்ட் பண்ணு.
நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ண முடியாது.
சும்மா வந்து விரக்தியா பேசக்கூடாது.
நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ண முடியாது. என் மேல தப்பு கிடையாது,
சும்மா வந்து இது பண்ணிட்டு
ஆஹா, இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது.
அப்படி சண்டை போடணும்னா நானும் போடலாம் தெரியுமா மாசனே?
உன் மேல தப்பு இருக்குன்னா நீ பேசு.
தனியா போடு.
ஆமா தனியா போடுறேன் இங்க.
போடுங்க. எல்லா அக்காங்களும் அக்கா எல்லா தங்கச்சி சண்டை போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்க பொறுமையா உட்காந்து சண்டை போட நான் என்ன தெரியுமா சொல்றேன், உங்க ரெண்டு பேர் காலில் வேணாலும் விழுகிறேன், என்னை கூட்டிட்டு போய் ரயில்வே ஜங்ஷன்ல விட்டுருங்கன்றேன் நான்.
எனக்கும் தான் உன்னை 5 வருஷமா தெரியும் அவனை வந்து என்னை விட அந்த அக்கா கூப்பிட்டுருக்கான்.
நாங்களும் வர்றோம், ஒன்னா போலாம், அவ்வளவுதான்.
வேண்டாம், நீங்க யார் வர்றதுக்கு?
நான் உன் அண்ணன், நான் உன் அண்ணன் வருவேன்.
அவங்க தான் லிமிட்டுன்னு சொல்றாங்கல்ல, நீங்க அவங்க கூடயே உட்காருங்க.
நீ ஏன் கூப்பிடுறது? நான் உன் அண்ணன் வருவேன்.
நீங்க லிமிட் இல்ல, அண்ணன் இல்ல, உங்களுக்கு தான் ஊர்ல 100 தங்கச்சி இருக்கே, நீங்க போயிட்டு அவங்களோட இது பண்ணுங்க.
அவ சொன்னா, அவ தான் லிமிட்னு சொன்னா, அவ தானே லிமிட்னு சொன்னா.
தயவு செஞ்சு இதுக்கப்புறம் நீங்க என்கிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேசாதீங்க, சரியா திவ்யாக்கா? அது நான் ஒன்னே ஒன்று தான் சொல்றேன். லிமிட்னா லிமிட்டோட இருக்கணும்னு நினைக்கிறவங்க யாரு கூடயுமே பேசக்கூடாது.
நான் அப்படிதாம்மா இருந்தேன்.
திவ்யா வாய் பேசாத திவ்யா, அடிச்சு போடுவேன் திவ்யா.
நான் அப்படிதான் இருந்தேன்.
அப்புறம்
ஏய்
இந்த கோவத்தெல்லாம் என் மேல காமிச்சிருக்காத, புரியுதா?
அவ எதுக்கு வாய் பேசிட்டு இருக்க நீ?
அடிச்சு மூஞ்சி கிஞ்சிலாம் வச்சிருவேன்.
நீ எதுக்கு வாய் பேசுற?
உன் சீனெல்லாம் என்கிட்ட ஓட்டிக்கிட்டு இருக்காத. தள்ளி சும்மா நானும் பாத்துட்டு இருக்கேன், எரிச்சலை கிளப்பிக்கிட்டு இருக்கா.
ஏய் கவனிடி, எங்க பாரு உக்காரு.
எரிச்சலை கிளப்பிட்டு யார் கிளப்பிட்டு இருக்கா? யார் கிளப்பிட்டு இருக்கா?
நானும் சரி விடு கௌசி, வந்ததுல இருந்து நானும் அவளுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துதான் இருக்கேன். ரெண்டு பேருமே கொடுக்கணும். அவனை பத்தி தான் தெரியும். என்கிட்டயே அவன் பேச மாட்டான், போன்லயே உட்காந்துருப்பான்.
இப்ப நீங்க மதனனாவை திட்டுற மாதிரி இவங்க வந்து ஜாடையா என்ன திட்டுறாங்க, அடிச்சு மூஞ்சி கிஞ்சில குழப்பிடுவேன்னு.
உன்னை சொல்லாமா அவன்.
அப்புறம் ஜாடையா
இந்த மாதிரி பேசுனா, இந்த மாதிரி பேசினா எனக்கு பயமா வரும்.
அடிச்சு மூஞ்சி கிஞ்சிலாம் எப்படி குழப்புவாங்க? அவ அப்படி பேசவே இல்லையே கௌசி, அவ அப்படி பேசவே இல்லை.
அவ
எனக்கு பிடிக்கல நான் பேசுறது, தயவு செஞ்சு என்னை கூட்டிட்டு போய் விடுங்கண்ணா.
சரி விடம்மா, நீயும் ஏமா கத்தின்னு இருக்கா? அந்த அண்ணன் தானே பண்ணா, விட்டுரு.
அண்ணன் இல்லை, இதுக்கப்புறம்லாம் இதுக்கப்புறம் அண்ணன் இல்லைண்ணா, இதுக்கப்புறம் அண்ணன் கிடையாது.
கௌசி எனக்கு எல்லாமே தங்கச்சி தானே கௌசி. ஏன் இப்ப நீ சின்ன பிள்ளைத்தனமா போயிட்டு இருக்க?
சின்ன பிள்ளைத்தனமாவே பண்றதா இருக்கட்டும். என்னை தயவு செஞ்சு விடுங்க. என்னோட பேக் எடுங்க. தொடாத, நான் வெறியாகுது எனக்கு.
கௌசி ஏய் இருமா,
கௌசி
நான் நீ கையை எட.
எங்கம்மா போற?
பேசிட்டு தானே இருக்க கௌசி.
அவங்க லிமிட்டோட பழகுறேன்னு சொல்றாங்க, அப்ப நான் ஏன் இங்க இருக்கணும்? லிமிட்டோட இருக்கிறவங்க லிமிட்டோட தான் இருக்கணும் எப்பவுமே.
இதெல்லாம் உன்னாலதான் திவ்யா.
ஏய் மதனே,
என்ன என்னன்ற இந்த கை வைக்கிற வேலை என் மேல வச்சுக்காத.
ரெண்டு பேரு நான் ஒன்று சொல்லவா, ரெண்டு பேர் வந்து சிம்பதி போய் வேற எங்கேயாச்சும் கிரியேட் பண்ணுங்க.
சரி சரி விடுமா விடுமா, ப்ளீஸ்.
அடிச்சு உங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிற மாதிரி ஆக்டிங்கை போடாதீங்க தயவு செஞ்சு.
அண்ணன் தானே விட்டுரு, அண்ணன் தானே, அண்ணன் தானே விடு.
ஆக்டிங்க போடுறாங்களா?
நான் நீ ஆமா ஆமா ஆக்டிங் தான் போடுறீங்க.
இதெல்லாம் எனக்கு தேவையா? இதெல்லாம் எனக்கு தேவையான்னு கேக்குறேன். லிமிட்டோட இருந்து சொல்லியிருக்கேன்டா நானு.
நான் பேசும்போது இல்ல, நான் பேசும்போது நீங்க வந்து அவரை
கிரு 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 ஆயிட்டேன் நானு.
அடிச்சு குழப்பிடுவேன்றீங்க, மூஞ்சி கிஞ்சில உடச்சிருவேன்றீங்க.
ஏய்
நான் என்ன தெரியுமா சொல்றேன், உங்க ரெண்டு பேரோட சிம்பத்தியை கொண்டு போய் வேற எங்கேயாச்சும் வேற யாராச்சும் கேனக்கிறுக்கி யாராச்சும் வருவா, அவங்க கிட்ட போய் காட்டுங்க.
உன்கிட்ட சிம்பத்தி கிரியேட் பண்ணி ஒரு பிரயோஜனமும் இல்ல கௌசி. உன்கிட்ட சிம்பத்தி கிரியேட் பண்ணி ஒரு பிரயோஜனமும் கிடையாது,
என்ன
அப்படியா?
புரியுதா?
திவ்யா,
சரி, அப்படியே இருக்கட்டும்.
அவ்வளவு பெரிய ஆளும் கிடையாது உன்கிட்ட சிம்பத்தி கிரியேட் பண்றதுக்கு. போ
அவ்வளோ
ஏய் அப்ப
மெண்ட வந்துட்டேன்.
பெரிய ஆளுன்னா அப்புறம் ஏன் பழகுறீங்க? அவ்வளோ பெரிய ஆளுன்னா அப்புறம் ஏன் பழகுறீங்கன்னு கேக்குறேன்.
நான் லிமிட்ல தானே இருந்தேன். நான் லிமிட்ல தானே இருந்தேன்.
அக்கா, தயவு செஞ்சு லிமிட்ன்ற வார்த்தை யூஸ் பண்ணாதீங்க.
நான் லிமிட்ல தானே இருந்தேன்.
நான் கிளம்புறேன் தயவு செஞ்சு.
ஏ சரி விடுமா. ஏ Divya, நீயும் அமைதியா இருக்க மாட்டேங்க, நீ ரொம்ப பண்ணிட்டு இருக்க.
நான் நீ கையெட, தயவு செஞ்சு நீ
என்ன
சரி அண்ணி தானே, அண்ணி தானே.
விடுண்ணா.
சரி
அண்ணி கிடையாது, அவங்க லிமிட்னு சொல்லும் போது அப்ப நான் இதா இருப்பேனா?
திவ்யா,
நான் உன்கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன், நீங்க ஏன் வர்றீங்க?
நீ என்ன கேட்ட?
நான் என்ன கேட்டேன்?
என்ன கேட்ட?
என்ன கேட்டேன்?
எரிச்சல் ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
ஐயோ
என்ன பண்ணுவீங்கன்னா
ஆமா,
தெய்வங்களா காலில் விழுற, அமைதியா இருங்க.
எனக்கு புரியல.
தயவு செஞ்சு காலில் விழுற, அமைதியா இருங்க.
எதுக்கு பல்ல போட்டுட்டு இருக்கீங்க இப்போ?
முடிச்சிடலாமா?
முடிச்சிடுறோம்.
முடிச்சிடுவோம் முடிச்சிடுவோம்.
ஆக்சுவலா இது வந்து ஒரு பிராங்க்.
பிராங்க் பிங்க்
ஆமா
இங்க வா, இங்க வா, பிராங்க் தான். இந்த பிராங்க் எப்படி இருந்துச்சு?
பயங்கர தரமா இருந்துச்சு guys. நான் இதை வந்து எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா நான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, சாமி ஆடுற மாதிரி ப்ராங்க் பண்ணுங்க ப்ராங்க் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு.
ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
நான் சாமி விஷயத்தில் விளையாட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக அதை பண்ணாமலே இருந்தேன். இப்போ கௌசி வந்ததுனால சரி இவளுக்கு அந்த இது நல்லா இருக்குமே, இவளை வச்சு அந்த மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி தான் இவள்கிட்ட கேட்டேன். சரிண்ணா நம்ம நினைக்கிறது தான், தப்புனா தப்பு, நான் நல்லதா நல்லதா இப்போ நம்ம நினைக்கிறதா சொல்லிட்டு தான் இவ ஒரு ஜூஸ் வாங்கிட்டு வர்ற கேப்பில் பிளான் பண்ணி வை, நம்ம பிராங்குக்கு பிளான் பண்ணி வைன்னு சொன்னேன். ஆனால் இவங்க பிளான் பண்ணி வைப்பாங்க, நான் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நான் அதுலேருந்து இதுதான் வெளில வருவேன். இப்போ நிஜமாவே எனக்கு பொசசிவ்லாம் இல்லைல்ல.
என்ன கட்சி நம்ம கட்சி இருக்கே
அதெல்லாம் இருக்கே, உள்ள இருக்கே, என்னைக்கு வெளியில வரும் தெரியாது.
தெரியாது.
சரி இதெல்லாம் ஓகே, அதெல்லாம் விடுங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. நீ எத்தனை அக்கா வச்சிருக்க?
நீயும் ஒரு
இது வந்து டு பி கண்டினியூ, இது வந்து டு பி கண்டினியூ.
இது வந்து டு பி கண்டினியூடு.
சரி, பிராங்க் பயங்கரமா இருந்துச்சா, தரமா இருந்துச்சா?
சரி ஓகே, இந்த பிராங்க் வீடியோ எப்படி இருந்துச்சு?
இதே மாதிரி இன்னொரு பிராங்க் பண்ணுவோமா?
பயங்கரம்.
இதே மாதிரி
இன்னொரு பிராங்க் பண்ணுவோமா?
பண்ணிடலாமே,
பண்ணிரலாம்.
பண்றோம். எத்தனை அக்கா வச்சிருக்க
பண்றான்.
அது வந்து பார்ட் 2.
சொல்லு.
நீ வந்து நிஜமாவே அந்த மாதிரி கோவம்லாம் இல்லைல்ல, சண்டையெல்லாம் போட்டுக்கல நிஜமாவே?
இல்ல இல்ல, அந்த மாதிரிலாம் கோப்பல.
சிச்சி இல்ல இல்ல,
வாய்ப்பே இல்லை.
இல்ல இல்ல.
இடையில வந்து எனக்கு பிராங்க் ஆயிடுமோன்னு பயந்துட்டே இருந்தேன். எனக்கு என்ன கத்துனா நானும்
பூந்து பூந்து விளாசி இருப்பீங்க.
அப்படியே மாத்திட்டாடா இவ கேரக்டர். முதல்ல வேற கேரக்டர், தெரியவே தெரியாது.
எனக்கு தெரியாது ஆக்சுவலி. இவங்க ரெண்டு பேர் தான் ஆக்சுவலி இதுல.
இவளுக்கும் தெரியாதா?
எனக்கே தெரியாது இது பிராங்க்.
சாமி ஆடுறது நம்ம சொல்லி வச்சிருந்தோம்ல, நமக்கு நம்ம சாமி ஆடும்போது இந்த அக்காவை பயந்துட்டாங்க சாமி வருதுன்னு சொல்லிட்டு. ரெண்டாவது நான்
அதுதான் ஷார்ட்ஸ் தெரியும்.
ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஐயோ அப்படின்னு
ஆனா வந்து அந்த சாமி மயக்கம் போட்டு விழுவாங்கல்ல, அது வந்து யாரும் தயவு செஞ்சு சாமி இதுவா இருக்கிறவங்க அந்த வீடியோ பார்த்து எதுவும் நினைச்சுக்க வேண்டாம்.
ஆமா
எனக்கு எந்திரிச்சோடனே சிரிப்பு வந்துருச்சு, அதனால நான் சிரிச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் எந்திரிச்சு
நான்
இல்ல, சாமி
சுயநினைவுக்கு வந்தேன்.
பயந்துட்டேன் காய்ஸ்.
நானுமே சாமி ரொம்ப வழிபடுவேன். நீங்க அதை பத்தி யாரும் தப்பா நினைச்சுக்க வேணாம். நீங்க கேட்டீங்கன்னா இந்த பிராங்கே என்ன ஒண்ணு, ஒரே ஒரு மாற்றம், திவ்யாவை சாமி ஆடுற மாதிரி பிராங்க் பண்ண சொல்லியிருந்தீங்க.
ஆக்சுவலா இது நீங்க கேட்டீங்க அப்படின்றதுக்காக தான் இந்த பிராங்கே நாங்க பண்ணோம்.
திவ்யாக்கா நீங்க சாமி ஆடுற மாதிரி பிராங்க் பண்ணுங்க பிராங்க் பண்ணுங்கன்னா நிறைய வந்துருந்துச்சு. வேணா நான் தேடி கண்டுபிடிச்சு அதெல்லாம் மென்ஷன் பண்ணி விடுறேன். ரேண்டமா நிறைய பிளாக்ல திவ்யாக்கா சாமி ஆடுற மாதிரி திவ்யாக்கா சாமி பிராங்க் பண்ணுங்கன்ட்டு. பட் அவளுக்கு சாமி மேலெல்லாம் அவ்வளவா இன்ட்ரெஸ்டே காமிக்க மாட்டேன். நான் தான் சாமி சாமின்னு. பட் இவ வந்தோடனே இவளுக்கு அது சூட் ஆகும்.
வேணா ஜெகன்மோகினி வேஷம் போடு.
இவ ரீசெண்டா அந்த சாமி பாட்டுலாம் பண்ணியிருந்தா, ரீல்ஸ் பண்ணியிருந்தா. அப்ப நான் யோசிச்சேன்,
ஆமா,
ஏய் நான் போடலாம் அது.
இது வந்தா கௌசி வந்தாக்கா அவளுக்கு அது செட் ஆகுமேன்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணி தான் இந்த பிராங்கே நாங்க எடுத்தோம். ஆனா இவ இப்படி ஒரு உல்டாவா பண்ணி வைப்பா.
நான் உங்ககிட்ட என்ன சொல்லியிருந்தேன், வீடியோவோட எண்ட்ல ஒரு ரிவெஞ்ச் இருக்கும்னு சொல்லியிருந்தேன்.
ரிவெஞ்ச் இருக்கு.
நம்ம மேல இன்ட்ரோ பேசும்போது நான் என்ன சொன்னேன், வீடியோவோட எண்ட்ல உங்களுக்கு ஒரு ரிவெஞ்ச் இருக்கும் காய்ஸ், வீடியோவை ஃபுல்லா பாருங்கன்னு சொன்னேன் நானு.
ஆமா,
அந்த ரிவெஞ்ச் இதுதான்.
நான் எனக்கே ரிவெஞ்சு எனக்கு தெரியாது,
ஜீவனுக்கு ஆனா எதுவுமே தெரியாது.
ஜீவன் அது எதுக்கு இருக்குன்னே தெரியல.
இதுவே நாங்க ரெண்டு பேரும் பண்ணதும் தெரியல. இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு இந்த வீட்டுல இருக்க, வெளில
தெரியாது, தெரியாது எனக்கு இது பிராங்க் ஆக்சுவலி.
ஐயோ கதறவங்க ரெண்டு பேருக்கு சாமி
போகும்போது
ஏய் என்னது இப்படி பண்ண பயந்துட்டேன் நானு.
வந்ததுக்கு
சரி ஓகே, சரி
நிஜமா என் உடம்பெல்லாம்
என்ன
ஓகே கைஸ், ஃபினிஷ் பண்ணிடுவோம்.
சிலுத்துக்குச்சு.
முடிச்சிடலாம்,
தரமா இருந்துச்சு.
Thank you, bye bye.
செஞ்சு விட்டாச்சு.
பிராங்க் மொக்கையா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, சூப்பரா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, அதோட சூப்பரா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க.
நல்லா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, ஆவரேஜா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க,
தயவு செஞ்சு சாமி விஷயத்துல விளையாட மட்டும் யாரும் தப்பா நினைச்சுக்க வேணாம். நீங்க கேட்டீங்கன்னு தான் இந்த பிராங்க்.
Sorry
அப்படி ஏதாவது தப்பா இருந்தாக்க சாரி கேட்டுக்கோங்க.
மன்னிச்சிடுங்க.
சாரி.
சாரி.
இதுதான் நம்ம சேனலை நீங்க புதுசா இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி பாருங்க. அப்பதான் நாங்க போடுற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும்.
இங்கே இங்கே இங்கே.
இல்ல,
இதே மாதிரி இன்னும் தரமான பிராங்க் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணிருங்க. ஸோ என்ன பிராங்க் பண்ணலாம் அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் டைம் இதை விட தரமா பண்ணிடுவோம். So இன்னும் நீ வெளியில வரல, உன்னை நாங்க வெளியில கூட்டிட்டு
part 2 be continue.
இல்லை கொஞ்சம் வெயிட் பண்ணும்.
போய் வந்து வெளியில.
அப்பதான் அவன் நான் அந்த அதிர்ச்சியிலேருந்து வெளில வருவான். Because ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டான். கண்ணில் தண்ணி கையெல்லாம் வேற குத்திக்கின்னு சாருக்கு லைட்டா வீங்கிச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, பயந்துருச்சு அண்ணன், வீங்கிச்சு, அது பார்க்கணும்.
கதவு ஒஞ்சிச்சான்னு பாரு, கதவுல ஓடியில இல்லை.
இல்ல எப்படின்னா திவ்யாக்காவும் நானும் அந்த மாதிரி ஒரு டைம் சண்டை போட்டிருக்கோம்.
இல்ல இல்ல, சைடுல போட்டுக்கலாம்.
ஏன்னா அதனால தானே பயந்துட்டேன்.
ஆமா ஆமா
ஆல்ரெடி நானும் திவ்யாக்கா.
ஆக்சுவலி இடையில எங்க ரெண்டு பேத்துக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பேசாம இருந்து காரணம்னா இவங்க ரெண்டு பேத்துக்கு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான்.
ஆமா நாங்க ரெண்டு பேரும் அந்த மாதிரி
எனக்கு ஒன்றும் சண்டை இல்லை, இவளுக்கும் எனக்கு சண்டையெல்லாம் இல்லை. இவங்க ரெண்டு பேருக்கும் சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். ஆனா ரெண்டு பேருமே வாய்ஸ்
அப்பயும் நாங்க ரெண்டு பேரும் தான் அடிச்சுக்கணும்.
அப்ப நாங்க ரெண்டு பேரும்
அவங்க ரெண்டு பேருமே கத்துற கேரக்டர். ரெண்டு பேருமே இப்போ அடிச்சு நான் காலில் சரண்டர் ஆகிட்டேன். தயவு செஞ்சு
நல்லா
விட்டுருங்கண்ணா.
அட பாவப்பட்ட ஜென்மம் நீயும் நானும் தான்.
இருந்துச்சுல்ல? அப்பதான் எனக்கு சிரிப்பு வந்துச்சு தெரியுமா, அடிக்க முடியல.
அண்ணா விழுந்த உடனே எனக்கே சிரிப்பு வந்துருச்சு.
எதா இருந்தாலும் விழுந்துடணும் காலில். பொண்ணுங்கள்ட்ட அப்படி விழுந்துட்டோம்னா சோலி முடிஞ்சிடும்.
அப்ப என் காலில் விழு.
நாளைக்கு விழுவேன்.
சரி ஓகே ஓகே guys, உங்ககிட்ட இருந்து டாடா பை பை சொல்றது நாங்க உங்க Lion King official family.
சரி okay, family, bye bye.
Tata bye bye, love you guys, see you on next தரமான பிராங்க்.
Bye bye.
Prank.